அனைவருக்கும் வணக்கம். கன்னி ராசிக்கு செல்லும் சூரியன் நான்கு ராசிக்கு பணப்பிரச்சனைகள் முடிய போகுது. கிரகங்களின் ராஜா என அழைக்கப்படும் சூரியன் செப்டம்பர் பதினேழு அன்று கன்னி ராசியில் பெயர்ச்சி அடைய உள்ளது. ஆற்றல், நம்பிக்கை, மன உறுதி மற்றும் தலைமைத்துவ குணங்களை குறிக்கும் சூரியனின் இந்த பெயர்ச்சி அனைத்து ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் தாக்கத்தை ஏற்படுத்தும். எந்தெந்த ராசிக்காரர்கள் இந்த பெயர்ச்சியினால் அதிர்ஷ்டத்தை பெறப்போகிறார்கள் என்பதை இந்த பதிவில் காண்போம். மேஷம். மேஷ ராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் வீட்டின் அதிபதியாக இருக்கும் சூரியன் ஆறாம் வீட்டில் பெயர்ச்சி அடைவதால் தனிப்பட்ட முயற்சிகளில் முன்னேற்றமும் சாதனையும் பெறலாம். தொழிலில் நிலைத்த தன்மை, வியாபாரத்தில் லாபம், எதிர்பாராத நிதி ஆதாயம், குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். ரிஷபம். கன்னி ராசியில் சூரியன் பயணிக்கும் போது ரிஷப ராசிக்காரர்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். சூரியன் நான்காவது வீட்டிலிருந்து ஐந்தாம் இடத்திற்கு செல்வதால் அவர்களின் எதிர்காலத்தை பற்றிய கவலைகள் அதிகரிக்கலாம். ஆனால் திருமண வாழ்வில் அமைதி, மகிழ்ச்சி கிடைக்கும். திட்டங்கள் வெற்றிகரமாக நிறைவேறும். குடும்ப பிரச்சனைகள் உரையாடலால் தீரும். ஆரோக்கியம் திருப்தியாக இருக்கும். மிதுனம். மிதுன ராசிக்காரர்களுக்கு சூரியன் நான்காம் வீட்டில் பெயர்ச்சி அடைவதால் ஆறுதலும் மகிழ்ச்சியும் அதிகரிக்கும். லாபமும் பொருளாதார நிலையும் உயரும். குடும்பத்தில் ஒற்றுமை நிலைத்து துணையுடன் இனிய நேரம் கிடைக்கும். வேலை இல்லாதவர்கள் வேலை பெற வாய்ப்பு உண்டு. உடல் நலம் பெரும்பாலும் சீராக இருக்கும். சேமிப்பு மூலம் பழைய பிரச்சனைகளிலிருந்து மீள முடியும். விருச்சிகம். விருச்சிக ராசிக்காரர்களின் பத்தாம் வீட்டின் அதிபதியான சூரியன் பதினொன்றாம் வீட்டில் பெயர்ச்சி அடைவதால் ஆசைகள் நிறைவேறி மகிழ்ச்சி கிடைக்கும். லாபமும் சமூக வாழ்வும் மேம்படும். வணிக பயணங்கள் அதிகரித்து நீண்ட நாள் எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும். இது போன்ற தகவல்களை மேலும் தெரிந்து கொள்ள விருப்பம் இருந்தால் please subscribe my YouTube channel. Thank you.